Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முட்டை பிரியர்களுக்கும் சரி பூரி பிரியர்களுக்கும் சரி செம்மையான ஒரு தீனி இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான நல்லா புசு புசுன்னு முட்டை பூரி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் நம்ம முட்டையை தனியாக சாப்பிட்ருப்போம், பூரியை தனியாக சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு ரெண்டையும் கலந்து அட்டகாசமாக சாப்பிட போகிறோம். எந்த ஒரு சைடிஷும் இல்லாமல் வெறும் பூரியவே சாப்பிட்ற அளவுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் உள்ள இந்த பூரியை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம non veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை பூரி. முட்டை பூரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் சைடிஷ்டே இல்லாமல் ஒரே டேக்கில் நம்ம வந்து ஒரு பூரியை செஞ்சு அப்படியே சாப்பிட போகிறோம். அதுக்கு நம்ம இந்த சின்ன பாத்திரத்தில் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் ரவை, அதாவது மெஷர்மெண்ட்டில் அரை கப் ரவை எடுத்திருக்கோம். சாதாரண ரவை, வறுக்காத ரவை, நம்ம பாக்கெட்டில் வாங்கின ரவை தான். அதோடு சேர்த்து தண்ணி, சூடான தண்ணி ஒரு அரை கப்பு, நல்லா சூடான தண்ணியை அரை கப்பை இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம இந்த ரவை வந்து இந்த சூடான தண்ணியிலேயே நமக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம முட்டை பூரிக்கு ரவையை ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. நல்லா ரவை ஊறி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி நல்லா நைஸாக ஊறி வந்துருச்சு. இப்போ அந்த ஊறி வந்த ரவையில் இப்போ நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சு குழைய அவிச்சு தொலியை உரிச்சு வச்சுருக்கோம். நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா நைஸாக மசிச்சு கொடுத்துருங்க அந்த ரவையோடு சேர்த்து. ஏன்னா நம்ம பூரி பண்ண போகிறோம், மாவு மாதிரி ஆக்கிடணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். அந்த ரவையோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம அந்த ரவையில் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா அந்த மாதிரி மசிச்சு கொடுத்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, இதுக்கு தேவையான அளவு. ஒரே ஒரு டீஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா அரைச்சது. இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கோம். ரெண்டே ரெண்டு மிளகாவை நல்லா பொடுசாக வெட்டி சேர்த்துருக்கோம். ரெண்டு மிளகா. அதாவது இப்போ நம்ம வந்து மல்லி இலை நல்லா அந்த காம்பு ரொம்ப இல்லாமல் இலையாகவும் ஒரு விரல் பிடி அளவுக்கு, அதாவது நம்ம அஞ்சு விரல் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ கோழி முட்டை ரெண்டு கோழி முட்டையை எடுத்துட்டு அதில் வெள்ளைக்கருவு மட்டும்தான் எடுத்திருக்கோம். மஞ்சள் கருவை நீக்கிட்டு வெள்ளைக்கருவு மட்டும்தான் அந்த லிக்விடாக வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல சேர்க்க போகிறோம். கோதுமை மாவு நம்ம எப்பயும் போல் வீட்டில் இருந்தாலும் சரி பாக்கெட் மாவுனாலும் சரி, கோதுமை மாவு சாதாரண பாக்கெட் மாவு தான் நூற்றம்பது கிராம் மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த ஊறின ரவை அந்த முட்டை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இப்போவே சேர்த்துற வேண்டாம், தேவைப்பட்டால் மட்டும்தான் சேர்க்கணும். நம்ம இருக்கிறதுலேயும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க.
இப்போ நம்ம தண்ணி எதுவும் தேவைப்படலை நமக்கு. நம்ம ஏற்கனவே முட்டை லிக்விடு, ஏற்கனவே ரவையை ஊற வச்ச தண்ணி, அதுவே நமக்கு சரியாக இருக்குது. அதனால் தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. மாவு பிசைஞ்சது வந்து இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். விரல் அந்த அளவுக்கு பதிராப்பில் இருக்கணும். இப்போ லேசாக எண்ணெய் எண்ணெயை லேசாக மேலே நல்லா தடவி கொடுத்துருங்க, காயாமல் இருக்கிறதுக்காக. இது நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம இதை என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நமக்கு மாவு ஊற வச்சு கால் மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு தடவை லேசாக இந்த மாதிரி அழுத்தி கொடுத்து பிசைஞ்சிருங்க. இப்போ இதிலிருந்து நம்ம தேவையான அளவு உருண்டைகளை போட்டு நம்ம பூரியை தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு எடுத்துட்டு லேசாக உருட்டிக்கோங்க. இப்போ கோதுமை மாவு தான் இன்றைக்கி நான் வந்து தேய்க்கிறதுக்கு கோதுமை மாவு தான். இந்த மாதிரி ஒரு கட்டிங் டேபிளில் லேசாக மாவை தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தூவி விட்ட பிறகு இங்கே ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய உருண்டைகளை லேசாக அதில் வச்சு அழுத்தி முன்னும் பின்னும் லேசாக இப்படி பெரட்டி எடுங்க. இப்போ நம்ம மாவு இலக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது மாவு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் மைதா மாவு தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த கோதுமை மாவு வந்து நம்ம அந்த ஈரப்பதத்தை நல்லா உறிஞ்சிரும். அப்போ நமக்கு அந்த எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது அந்த உதிரியும் வராது. பூரிக்கட்டையை வச்சு நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு தேய்ச்சாச்சு. இப்போ வந்து இப்படியே போடனாலும் போட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம ஒரு ரவுண்ட் ஷேப்புக்காக நம்ம வந்து ரவுண்டாக கட் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு அந்த மாவெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ முங்குற அளவுக்கு இருக்கணும். எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஆவி பறக்க இருக்கணும். பூரியை பொறுத்தளவில் எப்பயுமே சூடு ஹெவியாக இருக்கணும், நல்லா ஆவி பறக்கணும். இந்த மாதிரி நல்லா ஆவி பறந்து வருது, நல்லா சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம பூரியை போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பூரி மாவை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாம். அப்படி போட்டு லேசாக அந்த எண்ணெயை மட்டும் மேலே மோந்து ஊற்றுங்க. இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். அப்படியே ஒரு புரட்டு, அவ்வளோதான். பூரியை உள்ளே போடுறோம், லேசாக மேலே எண்ணெயை வந்து ஊற்றுறோம். லேசாக உப்பி வந்த உடனே எங்கிட்ட ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே எடுத்துடுறோம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிரும். என்ன சூடு இருந்தாலே நல்லா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிரும். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்தாச்சு. இதே போல் நம்ம தேய்ச்சி இருக்கக்கூடிய ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு சூப்பரான ஒரு பூரியை நம்ம சுட்டு எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா லேசாக. ம் இனி நீங்கள் வந்து எம்டி பூரியாகவே சாப்பிட்லாம். ஆனால் இதை விட நீங்கள் சைடிஷில் ஒரு தேங்காய் சட்னி மட்டும் சிம்பிளாக வச்சுக்கிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முட்டை பூரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.